என் பேர் வனிதா, நான் விளாங்குடியிலேருந்து வரேன். இந்து மதம் ஏகம் சத் சத்தியம் ஒன்றே என்று சொல்கிறது, தேவன் ஒருவன் என்று தமிழ் நூல்களும் சொல்கிறது, பரமபிதா ஒருவன் என்று பைபிளும் சொல்கிறது. ஆனால் இஸ்லாம் மட்டுமே இறைவன் ஒருவன் என்று கூறுவது போல தோற்றம் காட்டப்படுவது ஏன்?
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஓரிரை கொள்கையை எல்லா மதங்களும் சொல்லுதுங்க, இஸ்லாம் மட்டும் சொல்லலை. ஏகம் சத் விபுரா பகுதா வதந்தி வேதங்கள் சொல்லுகின்றன. சத்தியம் என்பது ஒன்றே, அதனை பலரும் பல பேரிட்டு அழைக்கிறார்கள் என்று வேதத்திலே, இந்து மத வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தமிழ் இலக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. கிறிஸ்தவ மதம் சொல்லுகிறது பரமபிதா ஒன்றே என்று சொல்லுகிறது. இதில் எந்த வகையில் நீங்கள் பெரிய வித்தியாசம்? ஏதோ நீங்கள் சொல்றதை பார்த்தா நீங்கள் மட்டும்தான் ஓரிரை கொள்கையை சொல்வதைப் போலவும் மற்றவர்கள் அதை சொல்லாததைப் போலவும் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, எந்த வகையில் நீங்கள் இந்த ஓரிரை கோட்பாட்டை சொல்லுவதிலே நீங்கள் சிறப்பானவர்கள், எந்த வகையிலே நீங்கள் வேறுபடுகின்றீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. உண்மைதான், இந்த ஓரிரை கோட்பாட்டு தத்துவம் எல்லா மதங்களிலும் இருக்கிறது. இது உணர்த்துகிற உண்மை என்ன என்று பார்க்கிற போது எல்லா மதங்களுடைய அடிப்படை ஒன்று என்பதை சொல்லி காட்டுகிறது. எல்லா மதங்களும் ஓரிரை கோட்பாட்டில் தான் ஆரம்பித்தன. எல்லா மதங்களும் ஓரிரை கோட்பாட்டில் தான் ஆரம்பித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த புது கருத்து எல்லா இடத்துலையும் வந்திருக்க முடியாது. ஆனால் காலப்போக்கில் திரிபுகளும் இடைச்செருகல்களும் உள்ளாகி அங்கு ரெண்டும் கலந்து விட்டது. ஓரிரை கோட்பாடும் இருக்கிறது, பல தெய்வ வழிபாடும் இருக்கிறது, ரெண்டுமாக ஆகிவிட்டது. ஆக ஒரு வகையான ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு கடவுள் என்று சொல்லுகிற கோட்பாட்டையும் அதே மதத்திலே இருக்கிறது, அதே மதத்திலேயே பல தெய்வங்களை வழிபடுகிற நிலையும் அதே மதத்திற்குள் இருக்கிறது. குழப்ப நிலை ரெண்டு வருகிறது. இப்போ பாரதியார் சொன்னார், தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், ஆயிரம் தெய்வங்கள் உண்டு என்று நம்பியே அலையும் அறிவிலிகாள் என்றெல்லாம் பாரதியார் சொன்னார். அதே பாரதியாரே பல தெய்வ கொள்கையை பற்றியும் பாடியிருக்கிறார். ஆக ஒரு முரண்பாட்டை பார்க்கிறோம். ஒரு பக்கம் ஒரு தெய்வ கோட்பாடு சொல்லப்படுகிறது, இன்னொரு புறம் பல தெய்வ வழிபாடு சொல்லப்படுகிறது. உருவமற்ற இறைவனை வணங்குங்கள் என்றும் சொல்லப்படுகிறது அதே மதத்தில். உருவ வழிபாடும் அங்கே இருப்பதை பார்க்கிறோம். ரெண்டுக்கும் முரண்பாடு நிலையை பார்க்கிறோம். அடுத்தபடியாக கடவுளிலே இவரை விட இவர் உயர்ந்தவர், இவரை விட இவர் உயர்ந்தவர், ஹெரார்கியல் சிஸ்டம். கடவுளிலே மனிதனிடத்திலே எப்படி ஹெரார்கியல் சிஸ்டம் ஒன்றுக்கு மேல் ஒன்று என்ற படிக்கட்டு நிலை இருக்கிறதோ அது போன்று கடவுளிலும் இருப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி ஒரு வகையான ஒரு குழப்ப நிலை இஸ்லாத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஓரிரை கோட்பாடு ஒரு தெளிவான கோட்பாட்டை கொண்டு எந்த வகையான குழப்பமும் கிடையாது. இறைவன் ஒருவன் அடித்து சொல்கிறது இஸ்லாம்.
இறைவன் ஒருவன் என்று மட்டும் சொல்வதில்லை, அந்த இறைவன் எப்படிப்பட்டவன். இன்னைக்கு பல பேர் இறைவன் ஒருவன் என்று சொல்கிறார்கள், ஆனால் அந்த இறைவனுடைய தன்மை என்ன அதை சொல்லல. இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுகிறது, இறைவன்னா எப்படி இருக்கணும், ஒரு இறைவனுக்கு என்ன இலக்கணம்? அவன் தேவையற்றவன், அல்லாஹு சமத். கடவுளுக்குன்னா தேவை இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, தூக்கம் இருக்கக்கூடாது, களைப்பு இருக்கக்கூடாது, காமம் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் யாருக்கு இல்லையோ அவர் தான் கடவுள். இதெல்லாம் இருந்ததுன்னா அவர் கடவுள் கிடையாது. நம்மளை மாதிரியே அவருக்கு பசி இருக்கு, தூக்கம் இருக்கு, காம உணர்வு இருக்கு, உல களைப்பு இருக்கு, கடவுள் ஓய்வெடுத்தார், கடவுள் தூங்கினார் என்றெல்லாம் சொன்னால் அது கடவுளுடைய தத்துவத்திற்கு அது பொருந்தி வரவில்லை. ஆக இந்த குழப்பம் இஸ்லாத்தில் கிடையாது. இறைவனை பற்றி தெளிவான கருத்து. அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்லுது, இறைவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. ஆக கடவுள்னா எப்படி இருக்கணும்? மனைவி, மக்கள், குழந்தை இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆக கடவுள் கல்யாணம் முடித்தார், மணம் செய்து கொண்டார், குழந்தைகளை பெற்றார் என்றால் அது மனிதனை போல் ஆகிவிடுகிறது. ஆக கடவுள் இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும், அதுதான் கடவுள். அடுத்தபடியாக சொல்லுகிறது, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். கடவுளுக்கு இணையான பொருள் ஒன்றுமே கிடையாது. இதுதான் கடவுள் என்று ஒப்பிட்டு சொல்லும்படியாக எந்த பொருள் இந்த உலகத்தில் கிடையாது. அவன் ஒத்தந்தான், அவனுக்கு இணையானது எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. இது போல அதுவும் இருக்குன்னா அது கடவுள் கிடையாது. அவனுக்கு இணையான பொருள் என்று ஒன்றுமே இருக்கக்கூடாது. ஆக இவ்வளவு தெளிவா கடவுளுடைய இலக்கணம் இதுதான் என்று சொன்னது இஸ்லாம். இந்த தெளிவான நிலை மற்ற சமயங்கள் இருக்கிறதா என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு நான் விட்டுவிடுகிறேன். ஆக இஸ்லாம் அதே போல உருவ வழிபாடு கூடாது, தெளிவா இருக்கு. உருவ வழிபாடு கூடாது. கடவுளுக்கு அவதாரம் கிடையாது. என்ன கடவுளுக்கு அவதாரம்னா அது இன்னொரு கடவுள் உற்பத்தி செய்து விடுகிறோம் இல்லையா, இன்னொரு கடவுளாக ஆகிவிடுகிறது. ஆக கடவுளுக்கு அவதாரம் கிடையாது. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. படைப்புகளை வணங்க ஆரம்பிச்சிட்டான்னா அது ஒரு கடவுளாயிடும். சூரியனை வணங்க ஆரம்பித்து விட்டால், சந்திரனை வணங்க ஆரம்பித்தால் அவைகள் ஒரு கடவுளாக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இஸ்லாம் சொல்லுகிறது, படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. கடவுளை நெருங்குவதற்கு எவருடைய துணையும் தேவையில்லை. கடவுளை நேரடியாக நெருங்கலாம், மூன்றாவது ஆள் தேவையில்லை, மதகுரு தேவையில்லை, பூசாரி தேவையில்லை, எவரும் தேவையில்லை. ஏன்னா நெருங்குறதுக்கு ஒரு ஆள் தேவைன்னா அவரை கடவுளாக்கிறோம் இல்லையா? இவர் மூலமா தான் கடவுள் நெருங்கலான்னா அவர் ஒரு கடவுளாயிடுவார். ஆக இன்னொரு கடவுள் உருவாகாத அளவிற்கு அதனுடைய எல்லா வாசல்களையும் இஸ்லாம் அடைத்துவிட்டு இறைவன் ஒருவன் என்பதிலே மிக தெளிவான கோட்பாட்டை கொண்டு, குழப்பமில்லாத ஒரு தெளிவான கோட்பாட்டை கொண்டிருப்பதுதான் இஸ்லாத்தினுடைய சிறப்பு என்பதை ஐயா சகோதரி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.